Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு mutton VARUVAL தான் செய்ய போகிறோம். நான் ஹோட்டலில் சாப்பிட்ட இந்த தலச்சேரி மட்டன் வறுவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதே சுவையில் இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து 6 விசில் விடுறேன். நீங்கள் எடுத்துருக்கிற மட்டனை பொறுத்து நீங்கள் தேவையான அளவு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் வெந்துருச்சு. இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாய் 3 எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை. இது எல்லாத்தையும் கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சியில் சேர்த்து தண்ணி விடாமல் பவுடர் மாதிரி அரைச்சிருக்கேன். 10 பல் பூண்டு, 2-3 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம். இதை பேஸ்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அரை மூடி துருவின தேங்காயை மிக்சியில் அரைச்சி 200 மில்லி அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். பானில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்து மைய வதக்கிடலாம்.
வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மட்டன் வேக வச்ச தண்ணியே சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்ச மசாலா பவுடர், இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு மீதி இருக்கிற மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு அல்லது தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் இடையில அடிக்கடி கலக்கி விடணும். 5 நிமிஷம் ஆச்சு. மட்டன் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து கலந்துடலாம். கிரேவி அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் தேங்காய் பால் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் செய்துட்டு இருக்கிற இந்த வறுவல் கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் ஆச்சு. நம்மளோட Thalassery mutton வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். இதோடையே அரை டீஸ்பூன் அளவு வறுத்து வச்சுருந்த மசாலா பவுடர், இதுக்கு பதிலாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அருமையான சுவையோட ஹோட்டல் ஸ்டைலில் Thalassery mutton வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.